என்னோடய வீடியோவில் என்னை மட்டுமே நான் சார்ந்து நான் கொண்டு போயிருந்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ தூரம் நான் ஏமாந்துருக்கவும் மாட்டேன், ஏமாந்துட்டு இருக்க மாட்டேன். ஒருத்தி பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, எந்த கர்மமும் பண்ணக்கூடாது, அதானே உங்களோட ஆசை. ஒருத்தன் வீட்டில் இல்லாட்டி அவளுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. எல்லாமே பண்ணாலுங்கன்னா அவன் வந்து எவனையோ ஒருத்தன் வச்சுட்டு இருக்கான்னு அர்த்தம். சிஸ்டர் எனக்குமே அப்படி தான் சிஸ்டர் இருக்குது. யாராச்சும் பிடிச்சி இப்படி கட்டி பிடிச்சி ரொம்ப ஓன்னு அழுகணும்னு நினச்சி. Welcome back to JegaVaishu channel. So good morning எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக மணி 10:45 ஆயிடுச்சு. ஸோ நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படி வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக எழுந்திரிக்கணும், எல்லா வேலையும் முடிக்கணும், பாப்பா ஸ்கூல் தாட்டணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. இப்போ பார்த்திங்கன்னா இப்போது நம்ம சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு சொல்லியிருந்தேன்னா, ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா அவங்க வாடகைக்காக கீழே விட்டுருக்க வீடு. இப்போ வீட்டில் யாருமே இல்லை. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து நானும் வைஷும் சிஸ்டர் நாங்கள் மூணு பேருமே இங்கே தான் படுத்துட்டோம், சரிங்களா? ஸோ இங்கே தான் படுத்துட்டோம். என்னை அவங்க எழுப்பவே இல்லை. காலையில் அம்மா அப்பா எல்லாம் எழுந்துச்சி கோயிலுக்கு போயிட்டாங்க. ஸோ நானும் சிஸ்டர் இவ்வளோ நேரம் அவங்க என் கூட உட்காந்து பேசிட்டீங்க பாருங்கள். எனக்கு இப்போ தான் டீ ஒன்று வச்சு கொடுத்துட்டு பிஸ்கெட்லாம் கொடுத்துட்டு இப்போ தான் போனாங்க. ஸோ நான் அவங்க போன அடுத்த செகண்ட் நான் எடுத்து மொபைல் எடுத்து வச்சு நான் வீடியோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீ எல்லாம் பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு, அம்மா எனக்கு கொஞ்சம் ஷோல்டர் பெயின் இருக்குதுங்க, பா முடியல. ஸோ ஷோல்டர் பெயின் இருக்குது. இருங்க, இந்த பெட்ஷீட்டை மட்டும் மடித்து வச்சுட்டு தான் பேசணும். இருங்க, ஒரு மூலையில் வச்சுட்டு மடிச்சுக்கிறேன். என் ஃபேஸ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்கே வைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பாத்ரூம் வருது, பாத்ரூம் கதவு ஒரு மாதிரி வைக்கிறேன். பாப்பா எந்திரிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ இங்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. வீடு சுற்றி வந்து கேமரா தான். ரொம்ப சேஃபாக இருக்குது. கேட்டுமே ஆல்ரெடி லாக்கில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சேஃபாக வச்சுருக்காங்க. வீடு ரொம்ப சேஃபாகவும் கட்டியிருக்காங்க. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் டிசிஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பீங்க. அதில் எனக்கு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம், எத்தனையோ கமெண்ட்ஸ் வந்தாலும் அது ஒரு லேடி தான், அந்த ஒரு லேடி தான் நினைக்கிறது. எனக்கு பிடிச்சதே வந்துட்டு எப்படி என்னைய வந்துட்டு அழிக்கும்னு நினைக்கிறதே லேடிஸ் தான். அதனால் வந்துட்டு இதுவுமே அப்படி தான் நினச்சிப்பேன் நான். பொண்ணுங்க தானே எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த கமெண்ட்டை ஒன்று நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பேர் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அம்மா அப்பா, நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. பொண்ணை பார்த்து வளருங்க, பாப்பாவை பார்த்துக்கோங்க இதுக்கப்புறம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக சிஸ்டர். ஏன்னா நான் நினச்சிப்பேன், என்ன மாதிரி எத்தனை பேர் லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் பார்த்து வந்திருப்பீங்கல்ல சிஸ்டர், தனியாக இருந்துட்டு. கண்டிப்பாக இல்லை. அப்போது நான் இவ்வளோ நாள் வரைக்கும் பட்டதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ தான் நான் நிறையா விஷயங்கள், அப்போது இப்போ தான் வந்து என் லைஃபே வந்துட்டு ஸ்டார்ட் அப்லேயே இருக்கேன்ல. நான் நினச்சேன் சிஸ்டர், நிறைய பேர் வந்து இன்னும் நீங்கள் பக்குவப்படலப்பா அப்படின்ற மாதிரி. சிஸ்டர் நான் பக்குவப்பட்டு வந்துட்டுருக்கேன் சிஸ்டர். அப்பா லைஃப்னா எப்படி இருக்கும் அப்படின்னு செம்மையாக இருக்குது. எங்கே டெலீட் பண்ணிட்டு போயிட்டாங்களா? ஒருத்தவங்க அட்வான்ஸ் பெரிய புளுத்தி மாதிரி கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு பேட்டி கொடுத்த ஒரு நம்ம என்ன தைரியமாக நான் தனியாக இருந்து வந்துடலாம் அப்படின்னு நம்ம நினச்சாலும் நமக்கு ஒரு டயத்தில் வந்து கல்யாணன்றது என்ன, இதுக்கப்புறம் வந்து லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிறது நினச்சிட்டு இருக்கிறியா? எனக்குன்னு ஒரு டயத்தில் வந்து என் பொண்ணு என்ன என் கூட இன்னும் ஒரு 10 வருஷம் என் கூட இருக்குமா, மேக்ஸிமம் இன்னும் ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒருத்தவங்க வேணுமே. அந்த அன்பு வந்து எனக்கு கிடைக்கும்னு நினச்சதுல என்ன தப்பு இருக்குங்கிறேன். பெரிய புளுத்தி மாதிரி பேட்டி கொடுத்தங்கிற. நீ இன்னைக்கு நீ சொன்னதை நீ நாளைக்கு கரெக்டாக அதே தான் நீ ஃபாலோ பண்ணிட்டு வரியா?
அப்புறம் எதுக்கு குங்குமம் வைக்கிறீங்க? தாலி செயின், தாலி செயின் வந்து அது தாலி கிடையாது பிரதர். இது வந்துட்டு நான் டாலர் போட்டிருக்கேன், தாலி செயின் கிடையாது, சரிங்களா? நான் சாமியோட டாலர் தான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது வந்து தாலி செயின் கிடையாது, அதை மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. மெட்டி மட்டும்தான் அதை கழட்டணும் நான், சரிங்களா? ஸோ அது வந்து கழட்டிடுவேன். இந்த குங்குமமே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது வைக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது பழக்க தோஷமாக வைக்க ஆட்டோமேட்டிக்காக கிளம்பும்போது வைக்க வரும் இல்லைங்களா? திருப்பி எனக்கு அதை அழிச்சோம்னா அது குங்குமத்தை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, நான் அது ஏதோ தெரியல எனக்கு, அது அதுக்கு வச்சதுக்கப்புறம் தான் யோசிப்பேன், ஐயோ ஏன்டா வச்சோம் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். அது ஸ்டாப் பண்ணிவிடுவேன், சரிங்களா? உண்மையாக தானே, அது கணவனுக்காக தான் நான் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எனக்கு அழகாக இருக்குன்றதுக்காக தான் நான் வச்சிட்ருந்தேன். எனக்கு இதுக்கப்புறம் நான் அதுவும் வைக்க மாட்டேன், போதுங்களா? ஒருத்தி பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, எந்த கர்மமும் பண்ணக்கூடாது, அதானே உங்களோட ஆசை. ஒருத்தன் வீட்டில் இல்லாட்டி அவளுக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாமே பண்ணாலுங்கன்னா அவன் வந்து எவனையோ ஒருத்தன் வச்சுட்ருக்கான்னு அர்த்தம். நல்லா மனுஷங்க நீங்களாம். யார் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், நான் அது உங்களுக்கே நீ போக போக தெரிய வரும் சிஸ்டர், தெரிய வரும். இப்போது இந்த செகண்ட் வீடியோ பார்க்குறேன், இப்போவும் உங்களை ஹக் பண்ணி அழணும் போல் இருக்குது. பிளாக் டெடி சிஸ்டர், எனக்குமே அப்படி தான் சிஸ்டர் இருக்குது. யாராச்சும் பிடிச்சி இப்படி கட்டி பிடிச்சி ரொம்ப ஓன்னு அழுகணும்னு நினச்சி நேற்று அப்படி தான் வந்து கோயிலுக்கு தான் வந்திருந்தேன். என்னை அறியாமலே கத்தி அழுதேன், அந்த வலி தாங்க முடியாமல் அழுதேன். சிஸ்டர், நான் வந்துட்டு நான் ஒன்றே ஒன்று உங்ககிட்ட நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பொண்ணு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, உங்ககிட்ட யாராச்சும் வந்து நான் உங்க கூட சேர்ந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி யாராவது வருவாங்களா? இவங்க ஒரு இடத்துல இவங்களோட ஃபேஸ் வெளியே வந்திருக்கு, இவங்க ஓரளவுக்கு ஃபேமாக இருக்க போய் தானே சிஸ்டர் ஒரு பிஸ்னஸாகவே இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டாகவே இப்போல்லாம் எல்லோரும் எப்படின்னா ஒரு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை தேடி வருவாங்க. அப்போது நானும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நான் யாரையும் தேடி என் கூட சேர்ந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள் நம்ம யாரும் நம்ம தேடி நம்ம போயிருப்போமா? அப்போ வந்து என்னை தேடி வராங்கன்னா என்கிட்ட ஃபாலோவர்ஸ் இல்லாமல் என்கிட்ட வந்து சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு வருவாங்களா? என்னுடைய பெருந்தன்மை ஒரே ஒரு விஷயம், பிஸ்னஸ்ன்றது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்கிட்ட ஒருத்தவங்க வராங்க, பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. நான் ஒரு 3 மாதம் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். திரும்ப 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 எனக்கு வந்து கால் பண்ணி என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. அதையும் மீறி நான் வேணான்னு சொல்கிறேன். நமக்கு ஒரு டைமுக்கு மேலே நம்ம பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து சரி ஓகே பண்ணலான்னு சொல்லும்போது, இதை வந்து நீங்கள் JegaVaishu boutique அப்படின்ற மாதிரி நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, எதுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டவங்க எதுக்காக வந்து உங்களுடைய நேமில் ஏன் கொண்டு போங்கன்னு ஏன் விஷயம் அது வந்து ஏன் சொல்லணும் ஃபஸ்ட்டு எனக்கு. ஏன்னா அது ஒருத்தவங்க என்கிட்ட அந்த அது ஒரு சில கமெண்ட் வந்திருக்கு. நான் யாரையுமே இதுக்கப்புறம் நான் சொல்லி, அதாவது என் கூட இருந்தவங்க எல்லாம் நான் தான் மேலே மேலே ஏற்றி ஏற்றி விட்டுட்ருக்கேன்றது நான் இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? என்னுடைய வீடியோவில் எல்லாரையும் நான் காட்டினது தான் நான் பண்ண பெரிய தப்பாக நினைக்கிறேன். என்னோடய வீடியோவில் என்னை மட்டுமே நான் சார்ந்து நான் கொண்டு போயிருந்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ தூரம் நான் ஏமாந்துருக்கவும் மாட்டேன், ஏமாந்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு நான் யோசிச்சிட்டேன். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இப்போ நியூவாக நீங்கள் எதாவது நீங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்கள் நியூவாக ஒரு சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபேம், உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய நம்ம யார் பண்ணுறீங்களோ அவங்கள மட்டும் காட்டுங்க ஃப்ரேமில், வேறு யாருமே காட்டாதீங்க. யாருமே சும்மா வந்து உங்ககிட்ட ஒட்டிட்டு உட்கார மாட்டாங்க. அதை ஒன்று நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நானும் ஃப்ரெண்டாக பழகுறேன், நானும் இப்படி வரேன் அப்படி வரேன்னு சொல்லி இங்கே யாருமே கிடையாது. உன் மூலிமா ஒரு ஆதாயம் இருக்குன்னா மட்டும்தான் உங்கள் கூட வருவாங்கன்றது நான் இந்த சமயம் வரைக்கும் நான் அனுபவிச்சிட்ருக்கேன். சரிங்களா? அப்போ வந்து ஒரு ஃபேம் இருக்க போய் தானே சிஸ்டர்ஸ் வந்திருப்பாங்க. யாருமே ஒருத்தவங்க ஃபேம் இல்லாட்டி வந்து நான் உங்கள் கூட நான் நிற்கட்டுமா, உங்கள் கூட ஃபேமா, நான் வந்து உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணட்டுமான்னு யார் வருவாங்க? சிஸ்டர், சில சில விஷயங்கள் நம்ம எதையுமே நம்ம மறக்கக்கூடாது. சரிங்களா? ஒருத்தவங்க வந்துட்டு நம்ம மறக்கவே கூடாது, லைஃப்பில் வந்து நம்ம மறக்கக்கூடாது. நான் பாட்டுக்கு என் வேலையை ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறேன், என்னுடைய சேனல் ஓரளவுக்கு க்ரோத் ஆகுது, என்னுடைய ஃபேம் மூலிமா நான் வந்தேன், டெய்லராக இருந்தேன், தனியாக இருந்தேன், வந்தேன், எல்லாமே என்னோடய இதில் வந்திருக்கேன். கரெக்டுங்களா? இவ்வளோ ஃபாலோஸ் வச்சிட்ருக்கேன், ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறேன். ஒரு நான் யூடியூப்லேயுமே ஓரளவுக்கு நார்மலாக போயிட்டுருக்கு. ப்ரொமோஷன்ஸ் அப்போ வந்துட்டு இருந்துச்சு. நான் சென்னையில் இருக்கேன். என்கிட்ட ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணலான்னு என்கிட்ட கேட்க வராங்க. நான் வேணான்னு சொன்னேன். இல்லை இங்கே வந்து ப்ரொமோஷன் மூலிமா எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு ஒரு 3 மாதம் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பண்ணலான்னு சொல்லும்போது ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து 35,000 வந்து எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எனக்கு போட்டாங்க. சரிங்களா? அப்போ நான் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, என்கிட்ட பேமெண்ட் கிடையாதுன்னு சொல்லும்போது, ரூபா அந்த கீழே தான் இருக்கேன் ரூபா, வந்துடுறேன், வரேன், பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லும்போது நான் வந்துட்டு இல்லைங்க என்கிட்ட பேமெண்ட் வைஸ் எதுவுமே இல்லை, இல்லை இல்லை நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடுறேன், நீங்கள் வந்து எனக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் என்கிட்ட பேசும்போது சரி ஓகே அப்படின்னு நான் போய் ப்ரொமோஷன்ற பேரில் தான் என் வீடு பார்த்திங்கன்னா நான் வந்து இருந்தது வந்துட்டு என்னுடைய வீட்டுக்கும் அவங்க இருக்கிற வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஹைவேல போகணும். நான் ஒரு நாள் கண்டிப்பாக அந்த இடத்துல நான் எங்கேருந்து நான் எவ்வளோ தூரம் நான் போகிறேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் வீடியோவே கண்டிப்பாக எடுத்து காட்டுவேன். 3/4 மணி நேரம் என்னுடைய பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வைஷு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு தான் நான் போவேன். திரும்ப வந்து வைஷு 4 மணிக்கு வந்துடும். அப்போ நான் 4 மணிக்குள்ளே நான் முடிச்சு திரும்ப நான் வீட்டுக்கு வரணும், கரெக்டுங்களா? இங்கேருந்து நான் போய் அவங்களுக்கு நான் போய் ப்ரொமோஷன்ற பேரில் நான் பண்ணி கொடுக்குறேன். அது சடனாக வந்து கிளிக் ஆகுது. வீடியோஸ் பார்த்திங்கன்னா சடனாக JegaVaishu boutique ஏன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க என் பேரையும் சேர்த்தி பண்ணிக்கோங்கன்னு ஏன் சொல்லலை? ஸ்டார்டிங்லேயே ஏன் சொல்லலை? எதுக்கு சொல்லலை? இது உங்களுடைய பேரை கொண்டு போய்க்கோங்க, உங்களுடைய இதாக பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 ரூபானா எனக்கு 75 ரூபா கொடுங்க, அப்போ உங்களுக்கு 100 ரூபா எதுக்காக அதிகமாக கொடுக்கணும்? அப்போது ஒரு டைமுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொன்னவங்க ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெண்டு பேருமே ஷேரிங் பண்ணிக்கலான்னு சொன்னாங்க. இதுக்கிடையில் வந்து என்னென்ன நடந்ததுன்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் தெளிவாக சொல்கிறேன். இதை நான் வேறு ஒரு டாப்பிக்கில் கொண்டு வந்தேன். பட் இந்த பிஸ்னஸ் ரீதியாக இது ஏன் இப்படி நான் வந்து தனியாக வந்தேன் அப்படின்றக்கான விஷயம்தான் இது. ஒரு ஃபேமிலியாக என்கிட்ட பழகுனாங்க. ஒரு ஃபேமிலியாக பழகி உண்மையிலே வந்து எனக்கு சென்னையில் எனக்கு யாருமே கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது இவங்களோட ஃபேமிலியை நான் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக நினச்சேன். இதுதான் உண்மை. என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டில் தான் எனக்கு சாப்பாடு, எனக்கு மதிய சாப்பாடாக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளைக்கு நைட்டில் நான் வந்து லேட்டாக அங்கே ஒர்க் முடிச்சுட்டு நான் கிளம்பும் போது எனக்கு நைட் சாப்பாடு கூட எனக்கு இல்லாட்டி எனக்கு இடியாப்பம் கூட எனக்கு வாங்கி கொடுத்து எனக்கும் பாப்பாக்குமே சேர்த்து எனக்கு வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. இது எல்லாமே எதுக்காக பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க வீட்டில் வந்து ப்ரொமோஷன், இவங்க வீட்டில் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன்ற ஒரு விஷயம், கரெக்டுங்களா? இதுவே என் வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து வேலை செஞ்சாலுமே அதை தான் நானுமே பண்ணியிருப்பேன், கரெக்டுங்களா? இதுதான் நான் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அப்போ வந்து இதெல்லாம் ஒரு பாசத்தில் பண்ணுறாங்க அப்படின்ற அளவுக்கு நான் இருந்தேன். உண்மையிலே சொல்கிறேன், அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போனால் கூட பார்த்திங்கன்னா என்னை கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் அவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயங்க. எனக்கு ஒரு ஃபேமிலியாக எனக்கு எல்லாத்தையுமே எனக்கு காட்டினது, என்னை அவங்களோட ஃபேமிலியாக என்னை வந்து அவங்கக்கிட்ட வந்து எல்லாத்துட்டையும் காட்டும் போது எனக்கு ஒரு ஃபேமிலி. என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் எந்த அளவுக்கு அவங்க கூட நான் எவ்வளோ க்ளோஸ்டாக நான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன் இதை நான் பிஸ்னஸாக பார்த்துருந்தேன்னா என்னுடைய ஃபேஸை மட்டும்தான் நான் வெளியே காட்டிட்டு நான் தான் பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னுடைய பேரில் தானே இருக்குது அப்படின்ற மாதிரி நான் யாரையுமே இந்த ஒரு ஃபேம்குள்ளே கொண்டு வராமல் என்னால் மூவ் பண்ண என்னால் கொண்டு போயிருக்க முடியும், கரெக்டுங்களா? அதை நான் பண்ண கிடையாது. நான் அவங்க ஃபேமிலியை ஃபுல்லாகவே இந்த ஒரு ஃபேமில் கொண்டு வந்தேன். இந்த ஒரு JegaVaishu boutique கொண்டு என்னுடைய பேரில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்னுடைய பொட்டிக்காகவே நான் கொண்டு போக சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. அதையும் மீறி கிடையாது, இவங்க தான் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இவங்க என்னுடைய பார்ட்னர்னு சொல்லி சொன்னதே நான் தான். இதை நான் சொல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி அவங்க வந்து நான் ஃபேமில் என்னுடைய பொட்டிக் சேனல், என்னுடைய அஃபீஷியல் சேனல் வச்சு தான் நான் என்னுடைய பொட்டிக்னு ஒரு விஷயத்தை நான் வந்து ப்ரொமோட்டே பண்ணேன். அதாவது நான் என்னோடய சேனல் வந்து ஒரு 8 லட்சம் பேர் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அந்த ஒரு சேனல் மூலிமா தான் என்னுடைய ஃபேம் வச்சு தான் நான் ஒரு சேனல் வந்து இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி கொலாப் பண்ணி கொலாப் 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 அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து தான் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சேனலை நான் வளர்த்தி விட்றேன். அப்போ வந்து இவங்களை நான் வெளியே காட்டினது எதுக்காக அப்படின்னா என்னுடைய பெருந்தன்மை. ஏன்னா ஒருத்தவங்க வந்து பெருந்தன்மை அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்திங்கன்னா நம்மளை நம்பி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் இது என்னுடைய பிஸ்னஸ் அப்படின்னால சொல்ல முடியல. என் கூட நீயும் தானே இருக்க, வா பார்ட்னராக இருப்போம் ரெண்டு பேர், நான் ஒன்று நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு ஃபேமிலியவே நான் வெளியே காட்டினேன். அவங்கள எல்லாத்தையுமே என்னுடைய ஃபேம் மூலியமாக நான் வெளியே காட்டினேன். இதை வந்து அவங்க ஒரு டயத்தில் வந்து இப்போ அது வேறு மாதிரி போயிடுச்சு, வேறு ஒரு கோணத்தில் போயிடுச்சு. இது கடையில் வந்து ஒரு 2 பொண்ணுங்களை வேலைக்கு சேர்த்துறாங்க. அந்த ஒரு 2-3 பொண்ணுங்களை வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்டு, அவங்க கூட படித்த ஒரு பொண்ணு, சரிங்களா. அப்போ வந்து இவங்களே தான் எல்லாத்தையுமே அதில் ஒரு மூணு பொண்ணுங்களையுமே வேலைக்கு போட்டது பார்த்திங்கன்னா இவங்க தான், இவங்களாம் பார்த்து எடுத்தது தான். இந்த மாதிரி வீட்டு பக்கத்தில் இருக்காங்க, இவங்க என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இவங்களே தான் வேலைக்கு ஆள் போட்டாங்க. நான் அதுக்குமே ஓகே தான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு 3/4 மணி நேரம் ஆகும். திருப்பி எனக்கு அங்கேருந்து எனக்கு முடிச்சுட்டு நான் என் வீட்டுக்கு வர்றதுக்கும் எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் எனக்கு ஆகும். இதுக்கடையில் அடித்து பிடிச்சி வருவேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா வைஷு என் கூட சண்டை போடும், என் கூட தங்க மாட்டேங்கிற, என் கூட இருக்க மாட்டேங்கிற, என் கூட நீ வந்து என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிற, ஒரு வயசு பொண்ணை விட்டுட்டு நான் போயிடுவேன். இதுக்கடையில் எனக்கும் வயசுக்கும் அவ்வளோ சண்டை வரும், எனக்கும் பாப்பாவுக்கும் அவ்வளோ சண்டை வரும். அதையும் மீறியும் இது என்னுடைய பிஸ்னஸ் அப்படின்றதுக்காக ஓடிட்டு இருந்தேன். ஒரு வருஷ காலமாக நான் என்னுடைய யூடியூப்பில் நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், என்னுடைய ஒரு 1 இயராக அந்த ஒரு 8 லட்சம் ஃபாலோவர்ஸ் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏன்னா நான் கரெக்டாக வீடியோஸ் போட்டிருக்கவே மாட்டேன். நான் என்றைக்கு நான் ஒரு விஷயத்தை நான் வந்து பொட்டிக்னு ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணனோ அன்னையிலிருந்து என்னுடைய பொட்டிக் சேனலுக்கு நான் ஒர்க் பண்ணவே இல்லை. கரெக்டுங்களா? நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி வேணால் பாருங்கள். ப்ரொமோஷன்ஸ்க்கு போயிருக்க மாட்டேன், அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிருக்க மாட்டேன், எந்த இதுக்குமே போயிருக்க மாட்டேன். என்னுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபோர்ட் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு பொட்டிக் மட்டும்தான் கொடுத்தேன் அப்படின்றது யாருனாலும் மறுக்க முடியுமான்னு கேளு. நீங்கள் வேணால் என்னோடய சேனலை நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வருஷமாக எனக்கு அப்படி நான் வந்து ப்ரொமோஷன் மட்டுமே நான் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா என் வீட்டுக்கு பொருள் அனுப்பு, நான் வந்து நான் பண்ணிக்கிறேன், நான் வந்து பண்ணித்தரேன்னு என்னால் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் எனக்கு ஆயிருக்குமா? யோசிச்சு பாருங்கள். ஏன்னா என் வீடு சொந்த வீடு கிடையாது, அவங்க வீடு சொந்த வீடு. அதனால் வந்து மேலே ஒரு ஷெட் எடுத்தாங்க. அதுக்கு வந்து 75,000 நான் வந்து என்னுடைய பேமெண்ட்டை வந்து ஒரு மொத்தம் வந்து 1.5 லட்ச ரூபா செலவுன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து பாதி பேமெண்ட் நான் தான் கொடுத்தேன் அதுக்கு, சரிங்களா. ஒரு 75,000 ரூபா வந்து என்னுடைய இதை நான் கொடுத்தேன். எல்லாமே சேர்த்து தான் பண்ணினது, சரிங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்குமே பார்த்திங்கன்னா ஷேரிங் தான். இப்போ நாங்கள் ஒரு பக்கம் நாங்கள் வெளியே போகிறோம், இப்போ நாங்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோன்னா கூட பார்த்திங்கன்னா அது எல்லாமே ஷேரிங் தான். அப்படி தான் எல்லாமே அந்த ஒரு பொட்டிக்காக செலவு பண்ணுறது எல்லாமே நாங்கள் ஷேரிங்கில் தான் பண்ணினது, சரிங்களா. அப்போது வந்து என்னுடைய பொட்டிக், அதாவது ஒரு சாரீக்கு நாங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம், நாங்கள் ரொம்பவும் பட்ஜெட்டில் தான் நான் சாரீஸ்லாம் போடுவோம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். அதில் வர சாரீங்களை தான் அவங்களுக்கும் எனக்கும் இத்தனைக்கும் நான் தனியாக இருக்கேன். நல்லா ஒன்று நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னுடைய யூடியூப் வருமானமோ எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வருமானமோ எதுவுமே கிடையாது. இந்த ஒரு பொட்டிக் வருமானம் மட்டும்தான் எனக்கு. அப்போ எனக்கு இதில் எவ்வளோ கிடச்சிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நினச்சி பாருங்கள். நான் வரக்கூடிய காசான எனக்கு அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க, பெரிய விஷயம் பண்ணாங்க. சிஸ்டர் நீங்கள் வந்து இதில் வந்து எடுக்கக்கூடிய காசை வந்து நீங்கள் ஜுவல்ல போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து சீட்டில் எனக்கு வந்து அவங்க என்னை சேர்த்தி விட்டாங்க. எனக்கு ஒரு சில விஷயங்கள் நான் மறக்க மாட்டேன். எனக்கு அவங்க நல்லது பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக நான் மறக்க மாட்டேன். எனக்கு ஒரு சீட்டில் என்னை சேர்த்தி விட்டாங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா சீட்டில் வந்து மாதம் மாதம் கட்டுங்கன்னு சொல்லிட்டு இந்த சீட்டுக்கு அந்த காசை கூட எனக்கு நான் ஒவ்வொரு மாதம் நான் கணக்கு கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். அவங்கக்கிட்ட வந்து எவ்வளோ போச்சு, என்ன ஏது டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டது கூட கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய காசை அப்படியே வாங்கிப்பேன். அதுக்கு எனக்கு கையில் கொடுக்க மாட்டாங்க, சீட்டு கட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வாங்க சிஸ்டர் இவ்வளோ காசு இருக்குது, வாங்க போய் நகைக்கு ஏதாவது பணம் கட்டலான்ட்டு என்னை நகைக்கும் போய் பணம் கட்ட வைப்பாங்க. எனக்கு ஒவ்வொரு ஜுவல்லுமே எனக்கு அவங்க தான் எனக்கு வந்து எடுக்கிறதுக்கு பிளான் பண்ண சொன்னதே எனக்கு அவங்க தான். இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல விஷயம், கரெக்டுங்களா? இது இவ்வளோ இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து ஏதோ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஃபேமிலி தான் அதிகமாக இருப்பாங்க. என்கிட்ட இங்கே என் பொண்ணு நான் மட்டும் தான் போய் நிற்போம். அப்போ அங்கே என்ன செலவு வந்தாலும் நான் என்னோடது நீ ஷேரிங்கே போடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு நாங்கள் போய் சாப்பிட போனால் கூட பார்த்திங்கன்னா கணக்கு 2500 ரூபா 3000 ரூபா சாப்பாடுக்கு மட்டும் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன பண்ண, ஷேரிங்கை போட்டுக்கோ. அப்போது நான் எல்லாத்துலேயுமே அவங்க என் ஃபேமிலியாக தான் நான் வந்து பார்த்தேன். இதில் வந்து என்ன நான் தப்பு பண்ணேன்றது எனக்கு இன்னுமே எனக்கு தெரியல. நான் வந்து பட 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 நான் பேசக்கூடிய ஆள் தான், சரிங்களா? பேசக்கூடிய ஆள் தான். ஆனால் அந்த ஒரு செகண்டு எல்லாத்தையுமே மறந்துட்டு திரும்ப போய் பேசக்கூடிய ஆள் தான் நான். ஒரு டயத்தில் வந்து ஒரு தீபாவளி டைம் இதுக்கடையில் வந்து நான் ஒரு பையனை வந்து நாங்கள் திருப்பூர்லேருந்து ஒரு பையன் வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்ஸ்க்காக நாங்கள் வர வச்சுருந்தோம். ஒரு வெப்சைட்டுக்கு பார்த்திங்கன்னா 30,000 ரூபா எங்கள் கிட்ட பார்த்திங்கன்னா 30,000 ரூபா அவன் வந்து பேமெண்ட் வாங்கிட்டான், சரிங்களா? 30,000 ரூபா பேமெண்ட் வாங்கிட்டு தான் எங்களுக்கு வந்து வெப்சைட்டுக்கு அந்த பையன் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தான். இதை நான் என்ன ரீசன் கண்டிப்பாக அதை நான் இவனை பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது, நான் லாஸ்ட்டாக முடிக்கிறேன். இதுக்கடையில் வந்து அந்த ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு ஒரு மாதம் வந்து எங்கள் வீட்டில் தான் நாங்கள் இடம் கொடுத்து திருப்பி வந்து அவங்களுடைய வீட்டுக்காரோடைய ஒர்க் பண்ணுற பசங்க கூட வந்து ரூம் எடுத்து கொடுத்து அந்த பையனை அங்கே போய் தங்க வச்சுருந்தோம், சரிங்களா? இது எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு பையனை மட்டும் தான் நான் வந்து கூட்டிகிட்டு வந்து இத்தனைக்கும் அவங்க வீட்டு ஆளுங்க, அதாவது அவங்களுடைய ஒர்க் பண்ணுற பசங்களோட தான் நாங்கள் அங்கே குடி வச்சுருந்தோம். இவன் வந்து இப்போ இடையில வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். எனக்கும் அவங்களுக்கும் ஒரு டயத்தில் வந்து ஒரு தீபாவளி அந்த ஒரு டைமில் வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் வரும். எப்படின்னா, ரிப்ளை சரியாக பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்கள்கிட்ட காசை வாங்கிட்டு ஏமாற்றிட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எனக்கு எந்த கமெண்ட்ஸ் வந்தாலுமே நான் வந்துட்டு, ஏன்னா நான் தான் என்னுடைய ஃபேஸ் காட்டி நான் தான் வந்து வீடியோ நான் தானே போடுறேன். அப்போ வந்து அந்த ஒரு பொட்டிக் சம்மந்தமாக எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அது வந்து என்ன தான் சாரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட நான் சொல்லுவேன்.
என்ன இவ்வளோ இது கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என்ன நீங்கள் சரியாக ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா, நான் எனக்கு வர கமெண்ட்ஸ் வச்சு நான் தான் அங்கே நான் கொடுப்பேன் அவங்களுக்கு. என்னுடைய கஸ்டமர் தானே இவங்க எல்லோரும், நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், கொஞ்சம் நாளைக்கு வந்து நானும் கொஞ்சம் வந்து நானும் சொல்கிறேன்னா அதை நீங்கள் கொஞ்சம் கேளுங்க நான் சொன்னோம்னா அவங்க அதை வந்து ஏற்றுக்கூடிய இடத்துல அவங்க இல்லவே இல்லை. ஏன்னா நான் வந்து சேலரி கொடுக்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னேன், அவங்க அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எத்தனை மணிக்கு வேலைக்கு வராங்க, எத்தனை, ஏன்னா நானும் அதில் பங்கு கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? இங்கே எல்லாத்துலேயுமே பங்கு கொடுத்தேன்னா அங்கே வந்து ஒர்க் பண்ணுற பசங்கக்கிட்டேயுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஏதாவது நான் பேசணும்னு நினச்சோம்னா அவங்களுக்கு அது வந்துட்டு எப்படி நான் சொல்கிறேன்னா, எத்தனை மணிக்கு வேலைக்கு வராங்க, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறாங்க, இதெல்லாம் நான் கேட்டதில் என்னங்க தப்பு இருக்குது? எத்தனை மணிக்கு வராங்க, ஒருத்தவங்க லீவு போடுறனா கூட என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எதனாலும் சொல்ல பாருங்கள். அங்கே வந்துட்டு இப்போ வந்து அவங்க ரிப்ளை சரியாக பண்ணலைன்னா அது வந்து அப்போ வந்து என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கும்போது கஸ்டமர் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் வந்து ஒரு பப்ளிக்கில் ஒரு கமெண்ட்டில் வந்து என்கிட்ட பேசும்போது அங்கே வந்து ஒர்க் பண்ணுற பொண்ணுங்கிட்ட நான் வந்து இதை நான் அவங்கக்கிட்ட சொல்லாமல் நான் இவங்கக்கிட்ட சொல்லி தான் அவங்கக்கிட்ட சொல்ல வைப்பேன், சரிங்களா? இவங்க வந்து பர்ச்சேசிங் பண்ணுறது மட்டும்தான், அவங்க வந்து பர்ச்சேசிங் எங்கெங்கே சாரீஸ்லாம் இருக்குது அதுக்கான பர்ச்சேசிங் பண்ணுறது அவங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்துக்கிறது, பேக்கிங் ஒர்க் கரெக்டாக ஈவினிங் நடக்கிறது எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த சாரீ ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே என்னோட இதுதான். நான் வந்து கேமரா வச்சு நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரொமோஷனாக கொண்டு போயிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த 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 டைமில் பார்த்திங்கன்னா நான் கேமரா வச்சு ஒர்க் பண்ணுவேன். ஆனால் அவங்கக்கிட்ட நான் காசு கேட்க மாட்டேன். அதுக்கு நான் தான் டைம், அதுக்கு நான் தான் காசு கொடுப்பேன், அதுக்கு நான் தான் காசு கொடுத்து நான் செலவு பண்ணிப்பேன். இது கடையில் பார்த்திங்கன்னா நான் அந்த சாரீஸ்லாம் வேர் பண்ணும்போது அவங்க எனக்கு ஒரு 2 டைம் வந்து அந்த பொண்ணுங்க முன்னாடியே பார்த்திங்கன்னா சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் சாரீ வேர் பண்ணிட்டு ஒரு 4 நாள் கழிச்சு அந்த சாரீ திருப்பி கொண்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. அது எனக்கு அவங்க முன்னாடி சொன்னது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ நான் கேட்டேன், இது நீங்கள் என்கிட்ட நீங்கள் தனியாகவே சொல்லியிருந்துருக்கலாம். இப்போ நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சிஸ்டர், இன்றைக்கி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறேன்னா இப்போ நான் ஒரு 4-5 சாரீ நான் வாங்கிப்பேன், அது போக ப்ரொமோஷன்ஸ்க்கான பேமெண்ட் எனக்கு கொடுப்பாங்க, சாரீலாம் திருப்பிலாம் கொடுத்துட்டுலாம் இருக்க மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் சாரி சிஸ்டர்னு சொன்னாங்க. ஏன்னா சாரீ திருப்பி கேட்டாங்க. அப்போ நான் சாரீ நான் இதை பற்றி நான் சொன்னதுக்கப்புறம் அந்த சாரீ கேட்கவே இல்லை. இப்போ வந்து எந்த ஒரு சாரீ கட்டினாலும் கூட பார்த்திங்கன்னா இதை நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லி அவங்களா சொல்கிற சாரீ தான் எடுத்து நான் கட்டுவேன். அப்படி தான் அவங்க வந்து எது சொன்னாலும் கேட்குற அளவுக்கு தான் நானும் அங்கே இருந்தேன். நான் ஏன்னா எனக்கு அவங்களோட ஃபேமிலி எனக்கு வேணும். எனக்கு வந்து எல்லாரையும் மீறி எனக்கு வந்து எனக்கு அங்கே ஒரு ஃபேமிலி எனக்கு வேணுன்றதுனால தான் நான் அவங்க எது சொன்னாலுமே அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். எங்கே அது வந்து அந்த தீபாவளி டைமில் தான் நினைக்கிறேன் கரெக்டாக. ஆமாம், அப்போ தான் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அவங்க எனக்கு வந்து தொடர்ந்து எனக்கு கால் பண்ணுறாங்கன்னா நான் 2-3 கால் எடுக்க மாட்டேன். எதுக்காக எடுக்க மாட்டேன் அப்படின்னா, என் வீட்டில் நான் என்னோடய கேரக்டர் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என் பொண்ணுக்கு எனக்கும் வீட்டில் சண்டை வந்ததுன்னா நான் அந்த சமயம் வந்து நான் எந்த ஃபோன் காலுமே எடுக்க மாட்டேன். நான் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா வீட்டில் வந்து பாப்பாவுக்கு எனக்கு எப்படி சண்டை வரும்னு பார்த்தீங்கன்னா, அவள் என் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லுவாள்.
நீ வேலை வேலைன்னு ஓடிடுற. சம்பாரிச்ச டயத்துலேயுமே நீ நான் திருப்பூரில் இருக்கும் போதும் வேலை வேலை வேலைன்னு ஓடி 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 தான் அந்த பொண்ணு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை. வயசு பொண்ணை விட்டுட்டு இங்கேயும் சென்னை வந்துமே விட்டுட்டு ஓடி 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 அது அங்கே வீட்டில் என்ன பண்ணுது ஏது பண்ணுது அதையுமே கவனிக்க முடியல. திருப்பி அந்த பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தவங்களை வேலைக்கு ஆளை வச்சு மாதம் 10,000 ரூபா அவங்களுக்காகவே தனியாக போட்டேன். எப்படின்னா அவளை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கும், அவளை வந்து வீட்டில் வந்து அவளுக்கு சாப்பாடை செஞ்சு வச்சுட்டு போடுறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒரு நாளைக்கு அவளை போய் கூப்பிட்டு வரவங்ககிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு அவளுக்கு ஆட்டோவுக்கும், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பா வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. அது போக அந்த அக்காவுக்கு ஒரு மாதம் ஒரு 6,000 ரூபாய் சேல்ரி. அதுக்கப்புறம் 7 ரூபா ஆச்சு. மொத்தம் 10,000 ரூபா பார்த்திங்கன்னா மாதம் அவளுக்காகவே நான் ஒதுக்கினேன். நான் அங்கே சாட்டர்டே சண்டேனா கூட என் பொண்ணை கூட்டிகிட்டு போய் அங்கே தான் நான் இருப்பேன். உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்கள் என்னை அதிகமாக பார்த்தது எல்லாமே அவங்க வீட்டில் தான் என்னை நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு யார் இருக்காங்க இங்கே? அப்போ அங்கே போனால் 4-5 வீடியோ போட்டால் 4-5 சாரீ விற்கலாமேன்ற ஒரு மைண்ட் செட்டில் ஏன் நான் வந்துட்டு ப்ரொமோஷன்னா நான் என் வீட்லேயே வந்துட்டு எனக்கு அனுப்பிவிட்ருங்க, நான் வீட்டில் வச்சு நான் பண்ணிட்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் எனக்கு ஆயிருக்குமா? இல்லை நான் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு என்னோடய பேரில் தானே கொண்டு போகிறீங்க, நீங்கள் வந்து பர்ச்சேசிங் ஒர்க்கை பார்த்துக்கோங்க, நான் வீட்டில் வச்சு நான் என்னோடய சாரீ பிஸ்னஸ் நான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன், இல்லாட்டினா வந்து பொதுவான ஒரு இடத்த பாருங்கள் அங்கே வச்சு பார்த்துக்கலாம்னு. இதெல்லாம் எனக்கு அப்போவே எனக்கு பட்டிருந்ததுன்னா என்ன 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 சொல்கிறீங்க? எனக்கு தெரியல எனக்கு. அப்போ எல்லாத்துக்கும் இந்த ஜெகான்ற வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயிருக்கா, கரெக்டுங்களா? ஹலோ ரூபா, நான் இது கொஞ்சம் அந்த கீழே வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்டா, ஒரு நிமிஷம் வாங்க.